ராஜா என்ன பாரா ராஜா இங்க பாரா என்ன இவன் எங்க பாக்குறான் நீ உருப்பட்டுவ கண்ணா என்ன பாருப்பா என்பா அப்பா முடி வெட்டுறதுக்கு சில்ற எவ்வளவு கொடுத்து அனுச்சது என்னையவே கிண்டல் பண்றியா ஏய் வாயிலிருந்து கையெடுத்துட்டு சொல்றா கண்ணா எவ்வளவு கடன் சொல்லி ஸ்டெப் கட்டி கட்டிட்டு சொல்லிச்சு

என் கோழிக்கு ரெண்டு முட்டை போடுது அதே மாதிரி என் கோழிக்கு வெட்டி விடுங்க மச்சாளுக்குன்னா வெட்டி விடுறீங்க எங்களுக்கு வெட்டி விட மாட்டீங்களா அப்படின்னு எந்த நாயுடா சொல்லிச்சு நம்ம சந்திரமா பொண்ணு தானே சொன்னாரு

போலிக்கு கிராப்பு வெட்டி விட்டா என் குடும்ப கௌரவம் என்னங்க ஆகிறது ஆமா சரிய பாரு கொலாபரேஷன் குடும்பம் ஐயா இவர் கத்தியோட வந்து ஆடை இல்லாம ஒரு டீ போடுன்னு சொன்னாரு என் மானமே போனாலும் பரவாயில்லைன்னு கோமணத்தோட டீ போட்டு கொடுத்தேன் ஆனா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா என் பொண்டாட்டி எல்லாம் ஓடி போனத ஊரு புறம் தண்டா போட்டு சொல்லி விட்டாருங்க என் மனசு புண்படுது அதுதான் பழிக்கு பழி செஞ்சேன் ஓ அப்படியா சேது அன்னைக்கு நீ கோவலத்தோட வந்து டீ கொடுத்ததுக்கும் இன்னைக்கு ஒரு கோவலத்தோட ஓடி வந்து நியாயம் கேட்டதுக்கு சரியா போச்சு கேளுங்கப்பா என்னடா உன் தலையில ரோடு போட்டிருக்க கடனுக்கு வெட்டி விட சொன்ன அதுக்காக இப்படியா வெட்டினா எங்க அந்த பைய ஐயா வாங்க அம்மா வாங்க பெரியவங்க வாங்க மோட்டர் பொருத்தப்பட்ட வெக்ரைடருடன் நாற்பது ரூபாய் மதிப்புள்ள எவர் சொல்ற பாத்திரம் டிசம்பர் இருபத்தி

கொஞ்சம் அசந்தப்படுத்த அதுக்குள்ள சுத்தி இவர் பெரிய சலீம் இவரை உள்ள வச்சு சுத்தி சமாதி எழுப்பிட்டாங்க அப்ப கொஞ்சம் படுத்துக்கிறேன் மறுபடியும் எழுப்பு இல்லாங்க மத்தியான சாப்பாடு கை செலவுக்கு அஞ்சு ரூபா எதுக்கு காலையில பேப்பர் பார்த்தேன் அம்பத்தூர் பேக்டில ஆள் எனக்கு ஆட்சே பண்ணிருக்கேன் உங்களுக்கு தண்ட சோறு கொட்டி கொட்டி நான் அழுத்து போயிட்டேன் அதனால நீங்க என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ எனக்கு தெரியாது இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அம்பத்தூர் வேலையோட வீட்டுக்கு வர்றீங்க இல்ல வீட்டுக்கே வர வேண்டாம் வீட்டுக்கு வரக்கூடாது ஆமா அப்ப நான் எங்க போவேன் அங்க போய் படுத்துக்கிறேன் பிஞ்சிட கோயில் சத்திரத்துல தூங்குறதுக்கு சத்தத்துக்கு போவீங்க கொட்டிக்கிறதுக்கு இங்க தானே வரணும் அதனால வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ வீட்டுக்கு வந்து சேரும் ஐயா கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் வீட்டுக்கு வரணும் அப்ப வெளிய போவானே

உலக நான் எடுத்துக்கிட்டேன்ப்பாப்பா இங்க ஹெட்மாஸ்டர் சொன்னாரு இந்திய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல வேலைக்கு ஆள் இன்னைக்கு போய் எடுக்கிறாங்களா கண்ணு இன்னைக்கு வச்சுட்டேன் எனக்கு மட்டும் அஞ்சு ரூபாய் இந்த தடிப்பயுக்கு பத்து ரூபாயா உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து ரூபாய்தான் தான் இருந்தேன் இனியும் குறைச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு வயசு ஏறிக்கிட்டே போகுதே அப்ப இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு வெறுங்கையோட வெளியே அனுப்புமா அப்போ அஞ்சு வருஷம் எனக்கு அதை நான் செய்ய உன் வந்து செய்வா கெட்ட ஒரு கல்யாணமா உனக்கு ஆச்சு இல்லையா எனக்கு இருந்தா என்ன அதான் யார் அது சிரிக்கிறது கண்ணாடிக்கார மத்திப்பட்டியல் அப்பா நான் கடைசி வரைக்கும் இந்த நினைப்பு இருந்தா சரி என்ன திட்டியது